Maniratnam கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்தார் இல்லைங்களா? அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறார்கள் வந்து சீருடையோடு இயக்கத்தில் வந்து துப்பாக்கி ஏந்தி இருந்ததாக காமிச்சிருப்பார். அது அது அதுலேருந்து தொடங்குது. அது அவர் அவருக்கு யார் அந்த இது கொடுக்கறது? கன்னத்தில் முத்தமிட்டால் எல்லாம் அந்த ஈழத்தமிழருடைய போராட்டத்தை பூரா அப்படியே சென்டிமெண்ட்டாக எடுத்துட்டு ஒரு நல்ல பெரிய வெள்ளை செவராக நல்லா வரைஞ்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு பிளாக் மார்க் வச்சா அப்படி இருக்கும். ஏன்னா அந்த ஒற்றை ஆவணம் உங்களுக்கு போதும் ஒட்டுமொத்தமாக அவர்களை தடை செய்வதற்கும் ஐநா மனித உரிமைகளால் ஐநா மன்றத்தில் வந்து சிறார்களை பயன்படுத்தினான்னு சொல்லிட்டு டோட்டலாக காலி பண்ண முடியும்.
ஒரு படத்தில் வந்ததை பார்த்து.
ஆமாம், அது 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 மக்கள் மத்தியில் பரவுதில்லை அது. அப்போ அதுக்கு அதை பார்ப்பாங்கல்ல அவங்க. இப்படி இப்படி ஒவ்வொன்றாக வந்து பரப்புது. நீங்கள் இது மட்டும் இல்லைங்க, kamal haasan நான்கைந்து படங்கள் வந்து ஈழத்தமிழருடைய அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக எடுக்கப்பட்டிருக்கு. நிறைய படங்கள் சொல்லலாம். kamal haasan படங்கள் ஐந்தாறு படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சரிங்களா? அது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த படங்கள்லாம் ஈழத்தமிழருடைய அவருடைய அடையாளத்தையோ பெயரையோ சில இந்த படத்தை நடிச்சிருப்பாருன்னு பாருங்க, அது மட்டம் தட்டிருப்பார்.
தெனாலி,
ஆ அது கூட நீங்கள் அது ஒரு நகைச்சுவையாக போயிடுச்சு. ஆனால் இன்னும் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, இந்த ஆ குருதி புனல் இருக்கு இல்லையா? குருதி புனல் ஒரு நாள் திரும்ப அமர்ந்து பார்த்து பாருங்க.
நாசரம், அது அந்த தீவிரவாதிகளை வச்சு காமிச்சிருப்பாங்க.
ஆ அது ஒரு இடத்துல. ஆனால் ஒரு அதில் வந்து மிக முக்கியமான ஒரு நபர் வந்து ஈழத்தமிழ் பேசுவார், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆ கவனிச்சிருக்கேன் கவனிச்சிருக்கேன்.
இது இது மாதிரி நுட்பமாக தொடர்ந்து வந்து தமிழ் சினிமாவில் வைக்கப்பட்டே இருக்குது. அதில் சரி, பெரும்பாலும் வந்து kamal haasan, maniratnam தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நல்லா உற்று கவனித்தீங்கன்னா, ஏன்னா இவங்க வந்து ஒரு நேஷனல் லெவல் ஸ்டார் அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து யா இவர்களுக்கு யாரு கொடுக்க முடியும்? இப்போ எப்படி அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில் போய் ஷூட்டிங் பண்ணி இஸ்லாமிய தீவிரவாதிகள் பற்றி படம் எடுத்தார்ல, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொன்னார்ல அவர், அதே தான் vijay யும் செய்ய வச்சாங்க. இப்போ நீங்கள் புரியுதுங்களா? தமிழ் சினிமாக்கள் மூலமாக இந்த இஸ்லாமியர்கள் மீது பயங்கரவாத முத்திரையும் தமிழ் தமிழர்கள் மீது தீவிரவாத முத்திரையும் பயங்கரவாத முத்திரையும் வந்து நுட்பமாக குத்தப்படும்.